Kadhai Studio. ராமாபுரத்துக்கு பக்கத்துல தேவலாபட்டின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. சுற்றி நெல்லு வயல், குளம், ஆலமரம், கோவில், மாட்டு வண்டி. அந்த ஊர்ல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க. அந்த ஊர்ல முத்தையான்னு ஒரு ஆள் இருந்தான். வயசு நாப்பது. தினமும் உப்பு விற்று பிழைப்பு நடத்துறவன். அவன் தொழில் சின்னதுதான். காலையில எழுந்து தோள்ல மூட்டை உப்பு உப்புன்னு ஊரெல்லாம் சுற்றுவான். முத்தையாவுக்கு ஒரு பொண்டாட்டி, மீனாட்சி. ரொம்ப நேர்மையானவள். அவளுக்கு ஒரு பையன், கண்ணன், எட்டு வயசு. முத்தையாவின் ஆசை. முத்தையா ஏழை, ஆனா மனசுக்குள்ள பெரிய ஆசை.
இந்த உப்ப வித்துட்டே எத்தனை நாளைக்கு வாழுறது? ஊர்ல எல்லாரும் வீடு கட்டுறாங்க, நகை வாங்குறாங்க. நாம மட்டும் இப்படியே இருக்கலாமா?
ஒரு நாள் இரவு சாப்பாடு சாப்பிடும்போது முத்தையா மீனாட்சிய பார்த்து சொன்னான்.
மீனாட்சி, இந்த தொழில்ல ஏதாவது சின்ன மாற்றம் பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
என்ன மாற்றம்?
உப்புல கொஞ்சம் மண்ணு கலந்தா யாருக்கு தெரிய போகுது? ஒரே மூட்டையில ரெண்டு மூட்டை விக்கலாம்.
மீனாட்சி கை நடுங்க ஆரம்பிச்சுது.
எங்க உப்பு சின்ன பொருள் இல்ல, சாப்பாட்டுக்கு அடிப்படை. அதுல மண்ணு கலக்கிறது பாவங்க.
பாவம் புண்ணியம் எல்லாம் பேசாத. எல்லாரும் இப்படிதான் முன்னேறாங்க.
அடுத்த நாள்லிருந்து முத்தையா உப்புல மண்ணு கலக்க ஆரம்பிச்சான். முதல் நாள் கொஞ்சம், அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம். மாசம் போக போக பாதி உப்பு, பாதி மண்ணு. பணம் கூடிக்கிட்டே போச்சு. முத்தையா சந்தோஷம். பாரு மீனாட்சி, இப்ப கையில காசு இருக்கு. நீதான் பயமா பேசுன. ஆனா மீனாட்சிக்கு மனசு நிம்மதி இல்ல. கண்ணனின் கேள்வி. ஒரு நாள் கண்ணன் கேட்டான்.
அப்பா, நீங்க விக்கிற உப்பு ஏன் இப்ப முந்தி மாதிரி காரமா இல்ல?
முத்தையா திடுக்கிட்டான்.
நீ சும்மா இரு, பெரியவங்க வேலையில தலையிடாத.
அந்த வாரமே ஊர்ல பேச ஆரம்பிச்சாங்க. முத்தையா உப்பு சரியா இல்ல, சாப்பாடு ருசி இல்ல. ஆனா யாரும் நேரா சொல்லல. திருப்பம்.
ஒரு நாள் பெரிய மழை. முத்தையா உப்பு மூட்டைய தூக்கிக்கிட்டு குளத்துக்கரையில போயிட்டு இருந்தான். கால் வழுக்கி மூட்டை குளத்துல விழுந்துடுச்சு. உப்பு கரைஞ்சு போச்சு. மண்ணு மட்டும் கையில மிச்சம். முத்தையா கண்ணால பார்த்தான். அப்போதான் உண்மை புரிஞ்சுது. நான் வித்தது உப்பு இல்ல, மண்ணுதான். அவமானம். அடுத்த நாள் ஊரு தலைவர் கூப்பிட்டார்.
முத்தையா, நீ உப்பு வித்ததில்ல, ஊரு நம்பிக்கைய ஏமாத்திட்ட.
யாரும் அடிக்கல, யாரும் திட்டல. அதுதான் அவனுக்கு அதிக வலி. மாற்றம். முத்தையா வீட்டுக்கு வந்து மீனாட்சி கால்ல விழுந்து அழுதான்.
மன்னிச்சிடு, ஆசை பேராசையா மாறிடுச்சு.
அடுத்த நாள் முத்தையா ஊரு நடுவுல நின்னு சொன்னான்.
இனிமேல் நான் விக்கிற உப்பு கண்ணன் சாப்பிடுற உப்பு தான்.
மெல்ல மெல்ல மக்கள் நம்பிக்கை திரும்ப வந்துச்சு. முடிவு. முத்தையா பெரிய பணக்காரனாகல. ஆனா நிம்மதியான தூக்கம், குழந்தையோட சிரிப்பு, ஊரு நம்பிக்கை இதெல்லாம் அவனுக்கு கிடைச்சுது. நீதி. சின்ன பொருள்ல கூட ஏமாற்றம் இருந்தா அது பெரிய தண்டனையா திரும்பும். உண்மையோட வாழ்ற வாழ்க்கைதான் நிம்மதிய தரும்.